Channel people, ரொம்ப நாள் கழித்து நம்மளோட ஆக்டர் விஜயகாந்த் சார் பற்றியும் கட்சித் தலைவர் விஜயகாந்த் சார் பற்றியும் ஒரு சில முக்கியமான தகவல்கள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீசன்ட் டைம்ஸில் ரொம்பவே ஃபெமிலியராக இருக்க aghori அப்படின்னு சொல்லப்படுற kalaiyarasan, எஸ் நாட்டுப்புற kalaiyarasan வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இப்போ அகோரியாக மாறியிருக்காரு. அதை பற்றியுமே வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு, ஏது சொல்லியிருக்காருன்றதை ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட aghori அப்படின்னு சொல்கிற நம்மளோட kalaiyarasan ரீசன்ட் டைம்ஸாக சோஷியல் மீடியாவிலே டாக் ஆஃப் the டவுனாக இருந்துகிட்டு இருக்காரு. அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அவர் எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாரு. அதாவது அவரால் வந்து எல்லாமே பண்ண முடியுது, நிறைய விஷயங்கள் என்னால் வந்து கிளைம் பண்ணுறாரு, என்னால் இதை பண்ண முடியும் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவரால் வந்து கிளைம் பண்ணுறாங்க. சரி ஓகே அப்படின்னும் போது ரீசெண்டாக அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, நம்மளோட ஆக்டர் விஜயகாந்த் சாரோட சமாதிக்கு போயிருந்தார். அப்படி போயிருக்கும் சமயத்தில் அந்த சமாதியில் போய் அவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட பிரேமலதா மேடமுமே இருக்காங்க. அவங்ககிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் வந்து விஜயகாந்த் சாரோட டெத்துக்கு வர முடியல. எதனால் அப்படின்னா, அப்போ நான் காசியில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, என்னால் வந்து வந்து பார்க்க முடியல. இப்போ எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிட்டுச்சு, அதனால தான் நான் வந்து வந்திருக்கேன். இப்போ நான் மறுபடியுமே காசிக்கு போக போகிறேன். இங்கே நிறைய வந்து எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதனால் நான் மறுபடியும் காசிக்கு போகிறேன். ஸோ காசிக்கு நான் மறுபடியும் போகிறதுனால ஸோ எனக்கு வந்து இப்போ நான் மறுபடியும் அவர்கிட்ட பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து புனித ஆத்மாவாக ஆகிட்டார். அதாவது கடவுள் கீழேயே போயிட்டார். கடவுளோட கால் கீழே நம்மளோட விஜயகாந்த் சார் உட்காந்துட்டு இருக்காரு. அதனால தான் மேலே கருடன்லாம் பறந்துச்சு, கழுகுலாம் இருந்துச்சு, மயில்லாம் பறந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷனை கேள்விப்பட்டோம், பார்த்தோம். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இறைவனடி சேர்ந்துட்டார். அவரோட ஆத்மா அவருக்கு கால் கீழே இருக்குது. நீங்கள் வந்து விஜயகாந்த் சாரை கல் ரூபத்துலேயும் சரி, ஃபோட்டோ ரூபத்துலேயும் சரி இப்போ வழிபட்டுட்டே வரலாம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நன்மை தான் வீட்டில் சேரும் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் சார் இங்கேயே தான் இருந்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் சாப்பிட்ற ஒரு ஒரு சாப்பாடுமே அவர் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு, பரிமாறிட்டு இருக்காரு. என்னால் அதை உணர முடியுது, என்னால் அதை பார்க்க முடியுது, உங்களால் அதை பார்க்க முடியாது, அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் இந்த இடத்துக்கு நம்பி வாங்க விஜயகாந்த் சார்னு சொல்லி அவர் உங்களுக்கு நல்லதே பண்ணுவார். நீங்கள் எதை வேண்டிக்கிட்டு எதை நினச்சிக்கிட்டு இதை பண்ணணும்னு நினச்சிங்க வந்தாலும் அது நல்லதே நடக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு புனித இறைவன், இப்போ தான் முதுசாக உருவாகிருக்க ஒரு இறைவன் அப்படின்ற மாதிரியும், அவர் வந்து கடவுளுக்கு சமம், அவர் கடவுள் தான் அப்படின்ற மாதிரியும் நம்மளோட aghori kalaiyarasan அப்படின்றவர் இப்போ சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து கேட்கும் போது சூப்பராக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து இவர் சொல்லும் போது தான் அதில் வந்து நிறைய சந்தேகங்கள் வர ஆரம்பிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் எந்த அளவுக்கு வந்து ஃபெமிலியராக வளர்ந்துட்டு வர ஆரம்பிச்சாரோ அந்த அளவுக்கு வந்து இப்போ அவர் மேலே வந்து நிறைய கெட்ட பேர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. எதனால் அப்படின்னா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கொஞ்சம் ஃப்ராடு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது தெரியல. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்பளம் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.